அனைவருக்கும் வணக்கம். தை கிருத்திகை முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெறக்கூடிய காலம். இந்த வருஷம் தை மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை வளர்ப்பிறை நவமி திதி மாலை நாலு மணி பதினெட்டு நிமிடம் வரை. அது பின்பு தசமி திதி. பரணி நட்சத்திரம் காலை எட்டு மணி பதி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. பின்பு கிருத்திகை நட்சத்திரம். அது கிருத்திகை விரதம். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிருத்திகை, அது செவ்வாய்க்கிழமை கூடி வர்றது. செவ்வாய்க்கிழமை ஏற்கனவே முருகனுக்கு சிறப்பு உகந்த காலம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும். அதுவும் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் பூமி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் சிறுவாபுரி முருகனை போய் தரிசனம் செய்து வராங்க, பழனி முருகனை போய் தரிசனம் செய்து வராங்க, திருப்பரங்குன்றம் போய் மலை சார்ந்த ஆலயத்துல போய் தரிசனம் செய்து வரக்கூடிய காலம். சென்னை அருகாமையில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் மிகவும் உலக புகழ்பெற்ற ஆலயம். ஆகவே செவ்வாய்க்கிழமை காலையில போய் அங்க போய் பார்த்தால் நல்ல கூட்டம் இருக்கும். பூமி உங்களுக்கு அமையல, நிறைய காலமாக நம்மளுக்கு கால அவகாசம் பிடிக்குது, நம்ம நிலமே அமையல, வீடு அமையல அப்படின்னு வரும்போது சிறுவாபுரி முருகனை போய் வழிபாடு செய்து வரும்போது, அதுவும் தொடர்ந்து ஆறு வாரம் சென்று வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக கை மேல நிறைய பேர் பலன் கொடுத்துருக்குது. ஆறு வாரம் பூஜை முடிஞ்சுட்டு ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு அந்த பூமியோ வீடோ கட்டின வீடோ பிளாட்டோ ஏதேனும் ஒரு வாங்கக்கூடிய யோகமும் அதுக்குண்டான சூழ்நிலை தடைகள்லாம் நிவர்த்தி ஆகி ஒரு சூழ்நிலை அவர் இந்த முருகப்பெருமான் உருவாக்குகிறார். ஆகவே அனைத்து விதமான சௌபாகியங்கள் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் தை கிருத்திகையில போய் நம்ம வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானுடைய பரிபூர்ண கிருபகடாசம் நம்மளுக்கு கிடைக்குது. விரதம் அதாவது நவகிரகத்துல நம்ம மேசம் முதல் மீன வரை பனிரெண்டு ராசி, அதுவும் பத்தாவது ராசியில தை மாதம் சூரியன் பிரவேசிக்கும் போது அந்த முருகப்பெருமாள் வழிபாடு செய்யும் போது கருப்பை, அதாவது ஒரு மாசம் பத்து மாதம் சுமந்து பெற்றாள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த பத்தாவது மாசம் சனியுடைய வீட்டுல சூரிய பகவான் போய் வசம் செய்யும் போது அதுவும் முருகப்பெருமானுடைய நட்சத்திரமான அபிட்ட நட்சத்திரம் அங்கே இருக்குது. ஆகவே முருகனுக்கு உகந்த காலம் செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வரக்கூடிய காலனால நாள் முழுவதும் விரதம் இருந்து புத்திரபாகியம் வேண்டி தவிக்கும் ஏங்கி கொண்டு இருக்கும் அன்பர்கள் ஒரு சஷ்டி முதல் இன்னொரு சஷ்டி வரை விரதம் இருந்து அந்த முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது புத்திர சாந்தானம் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் பத்தாவது ராசியில பத்து மாதம் சுமந்தக்கூடிய தன்மையை சொல்லுவோம். அது பத்தாவது ராசியில ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால அந்த முருகப்பெருமானுடைய பரிபூர்ண கிருபகடாசம் நம்மளை வந்து கிடைக்கும். அதனால நீங்க வந்து அந்த முருகப்பெருமான் வழிபாடு கிருத்திகை விரதம் நாள் முழுவதும் இருந்து உபவாசம் இருந்து அன்றைய தினம் முடிந்தால் ஆறு முறை சஷ்டி கவசம் சொல்லுங்க. இன்னும் உங்களுக்கு மன வைராக்கியம் மனபலம் வந்து முப்பத்தாறு முறை சொல்லலாம்.
விரத காலத்துல நம்ம பின்பற்ற வேண்டியது எளிமையான உணவு. ஒரு ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், அன்னம் இல்லாமல். சில பேர் விரதம் இருக்குன்னு சொல்லி இட்லி சாப்பிடுவாங்க, அது அரிசி உள்ளது தான். அது சாப்பிடாம சாப்பிடாம இருக்கிற பதில நீங்க சாப்பிட்டுட்டே இருந்திருக்கலாம். இது விரதம் கிடையாது. நான் சாப்பிட்டேங்க, இட்லி சாப்பிட்டேன், கஞ்சி சாப்பிட்டேன், அதுல அரிசி சாப்பிட்றது எந்த உணவும் எடுத்துக்கூடாது. விரதம்னா என்ன? உணவு இருக்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு பசி தாங்க முடியல அப்படிங்கும்போது ஏதேனும் ஒரு பழத்தை உட்கொள்ளலாம். அதுவும் அந்த சாமி முருகனை படைத்து அந்த முருகனுடைய பிரசாதமாக எடுத்து ஏதேனும் ஒரு வாழைப்பழமோ ஒரு ஆப்பிளோ ஒரு மாதுளமோ ஒரு சாத்துக்குடியோ ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதனால எந்த விதமான தடை கிடையாது. அது கூட கொஞ்சம் பால் நைவேத்தியம் செய்து பாலாக சாப்பிடணும்னா காபி டீ சாப்பிடக்கூடாது. உங்க உடம்புல எந்த விஷத்தன்மை போகக்கூடாது. பால் நைவேத்தியம் செஞ்சு அது பால் மட்டும் சில பால் பழம், அதான் பழம் சாப்பிட்டோம்னா பால் ஒரு ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டா விரதத்துக்குண்டான தொடர்ச்சியாக நம்ம வந்து விரதம் வந்து பின்பற்றலாம். ஆகவே இந்த முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது காலம் காலமாக விரத காலத்துல இருந்து வர்றது கிருத்திகை சஷ்டி. ஆகவே அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த காலமான தை கிருத்திகை அனைத்து ஆலயத்துல பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்க புஷ்ப காவடி, அது மாதிரி நிறைய எடுத்து அந்த நம்ம வேண்டுதல் நேர்த்திக்கடன் நிறைவேற்றக்கூடிய தன்மை. நிறைய பழனியில போனா நிறைய காவடி ஆட்டம்லாம் நடக்கும். அதுவும் நிறைய பாத யாத்திரையெல்லாம் போவாங்க. விரதம் இருந்து பாத யாத்திரை செல்லக்கூடிய தன்மை அத்தனையும் உண்டு. ஆகவே இந்த காலத்துல நம்ம வந்து முழுமையாக முருகப்பெருமானுக்கிட்ட அர்ப்பணிக்கணும். ஒரு மண்டலம் அல்லது ஒரு பதினஞ்சு நாள், குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாள், ஒரு ச கிருத்திகைன்னு இன்னொரு கிருத்திகை அல்ல, ஒரு சஷ்டின்னு ஒரு கிருத்திகைக்குள்ள ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து விரதம் இருந்து முருகா முருகா முருகான்னு சொல்லி வரும்போது அனைத்து விதமான கைமேல் பலன் கொடுப்பார். எந்த விதமான தடையும் அவர் உருவாக்க மாட்டார். முருகப்பெருமான் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு எதுக்கு சொன்னோம்? அவருடைய வேண்டுதல் வைத்தாலே அவர்கிட்ட நம்மளுக்கு வெற்றியே தேடி தருவார். வெற்றி தேடி தராமல் அவர் இருக்க மாட்டார். ஆனா நம்ம மனசோர்வால் அவரை வந்து வையக்கூடாது, அதாவது திட்டக்கூடாது. நான் கும்பிட்டு வரேன்னு எனக்கு எதுவுமே கொடுக்கலன்னா நீங்க செஞ்ச பாவத்தால் உங்களுக்கு அடையிறதுக்கு சில கால தாமதம் உண்டாகலாம். ஆகவே இந்த கால தாமதம் பொருட்படுத்தாம முருகப்பெருமானை கிருத்திகை தோறும் விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வரும்போது சிறப்பாக இருக்கும். அதுவே தை மாதம் உண்டான கிருத்திகை முருகப்பெருமானுடைய வழிபாடு, கந்த சஷ்டி கவசம் போன்றவற்றை, குமரகுரு கவசம், திருப்புகழ் போன்றவற்றை பாராயணம் செய்து வரணும். உங்களால் முடிஞ்ச பிறருக்கு அன்னம் விட்டு பானகம் நெய்வேத்தியம் பண்ணுங்க. பானகம் கொடுத்துட்டே வாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை ஏதேனும் ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயத்துல சென்று முருகப்பெருமான் புஷ்ப மாலை சாத்தி அர்ச்சனை செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். மாத பிறப்பு அப்படின்னு வந்தாலும் நம்மளுக்கு அனைத்து விதமான சௌபாகியம் கொடுக்கும். அதுவும் இந்த தை மாதம் அப்படின்னு வரும்போது உத்தராயண காலம் தொடக்கம், அதுவும் ரத சப்தமி சேர்ந்து வர்றது, உத்தராயண காலம்னு சூரியன் வடக்கு நோக்கி செல்லக்கூடிய தன்மை, அத்தனையும் நம்மளுக்கு வந்து சிறப்பு மிக்கது. இத்தனையும் நம்ம வந்து பலன் கொடுக்கணும், அத்தனையும் நம்மளை வந்து பின்பற்றணும்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒன்னே ஒன்று பக்தி. பக்தி மட்டும் இருந்தால் பத்தாது, ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம் இருந்தால் மட்டும் பத்தாது, நேர்மை வேணும். ஆகவே நேர்மையாகவும் ஒழுக்கமாக பக்தி செலுத்தி வந்தாலே அந்த இறைவன் உங்களுக்கு அருகாமையிலே அழைத்துக் கொள்வார். அந்த இறைவன் நம்மளுக்கு அருகாமையில் இருக்கணும். நம்ம இறைவன் அருகாமையில் நம்ம செல்லணும்னா இந்த மூணு விஷயம் நம்ம வந்து பின்பற்றணும். பிறர் மனதுல ஏதேனும் ஒரு வகையில வஞ்சனம் இல்லாமல் இருக்கணும். வஞ்சனை செய்து கொண்டே மனதால திட்டிக்கிட்டே கோபத்தால அந்த முருகன் பார்த்துக்குவார். அவர் என்ன சொல்லுவோம், திட்டிட்டு என்ன அவர் எப்படியா அவன் முருகன் அவன் பார்த்துக்குவோம் அப்படின்னு நம்ம வந்து முருகன் மேல பலி போட்டு நம்ம வந்து அந்த முருகனுடைய விரதம் இருந்தா முருகன் என்ன செய்வார்? நீ உங்களுடைய மனதளவுல இருக்கக்கூடிய பக்தி மட்டுமே அவர் எதிர்பார்க்கார். நீங்க வந்து அவருக்கு வந்து இன்னொருத்தவங்க நீங்க திட்டம் பார்த்து முருகன் பார்த்துக்குவார், சிவன் பார்த்துக்குவாரு, நாராயணன் பார்த்துக்குவாருன்னா அது பக்தி அல்ல. ஆகவே இது வந்து பெரியவர்கள் வந்து மறைமுகமா நிறைய சொல்லலாம், நான் நேரடியாக சொல்றேன். அப்ப இந்த தன்மையை நம்மளை வந்து முழுமையாக பின்பற்றணும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல மூன்று நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். ஒன்று கிருத்திகை நட்சத்திரம், இன்னொன்று உத்திரம், இன்னொன்று உத்திராட நட்சத்திரம். இந்த மூணு சூரியனுடைய நட்சத்திரம். ஆகவே சூரிய பகவானுடைய கிருபகடாட்சம் உத்தராயண காலத்துல சூரியன் வந்து தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலத்துல செலுத்தக்கூடிய காலங்கிறதுனால இந்த தை கிருத்திகை அவ்வளவு சிறப்பு. அதனால விரதம் இருந்து காவடி எடுத்து அந்தந்த ஆலயத்துல உங்களுக்கு எங்க காவடி எடுக்கணும், நிறைய முருகன் ஆலயம் இருக்கு, ஆறு படை வீடு இருக்குது, அது போக நிறைய பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம் இருக்குது, எண்ணற்ற ஆலயம் இருக்கு. அத்தனை இடத்துல போய் நம்ம வந்து விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வரும்போது கைமேல் பலம் கொடுக்கும். எப்பவுமே முருகனை நம்பியவர் கைவிடப்பட மாட்டாருங்கிறது தீர்க்கமான நம்பிக்கை. ஏனென்றால் என்னுடைய அனுபவம் அதுக்கு நிறைய உண்டு. நான் பாலாவுடைய உபாசகர். எதிர்பாராத விதமாக பழனி சென்று வந்தோம். அன்னையிலிருந்து எனக்கு முருகன் வந்து ரொம்ப பிடிச்சு விட்டது. ஆகவே அந்த மாதிரி ஏதேனும் ஒரு அவர் வந்து நம்மளுக்கு வந்து வேணும் அப்படின்னு வரும்போது அவருக்கு அருகாமையில அழைத்துக் கொள்வார், பிடித்து வைத்துக் கொள்வார். அவர் நம்மளை என்ன பண்ண பக்கத்துல பிடிச்சு வச்சுக்குவார். தூரத்துல நான் போறனால அவர் கைவிட மாட்டார், கை மேல கை பிடிச்சு வச்சுக்குவார் சொல்லுவோம். ஒரு குழந்தை தந்தையே எப்படி கைப்பிடிச்சிட்டு இருப்பார், இல்ல தந்தை வந்து குழந்தையை எப்படி விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி கெட்டியா பிடிச்சுக்குவார். அது போல் நம்ம வந்து முதல்ல நம்ம பிடிக்கணும், தந்தை கை நம்ம பிடிக்கணும், அப்புறம் தந்தை நம்ம கை பிடிச்சிக்குவார். அதே மாதிரிதான் ஒரு தகப்பனும் பிள்ளையாகவே இருந்து நம்ம வழிபாடு செஞ்சு வரும்போது முருகப்பெருமானுடைய பரிபூர்ண கிருபகடாசம் கேட்டு இந்த தை கிருத்திகையில நீங்க வழிபாடு செய்யும்போது அனைத்து வகையான சுகங்கள் பெற்று வாழலாம். தொழில் விருத்தி அடையும், பாவங்கள் நீங்கும், தோஷங்கள் நீங்கும், பிள்ளைங்கள் நல்லா படிப்பாங்க, உற்றார் உறவினர்கள் உங்களை மதிப்பாங்க, மனைவி பிள்ளைங்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய தன்மை, கடன் தொல்லை நிவர்த்தி ஆகும், தொழில் நல்ல விருத்தி அடையும், உத்தியோகம் கிடைக்கும், படிப்பு நல்லா வரும், அனைத்து வகையான நன்மை நடத்து வழி நடத்தி செல்லக்கூடிய முருகப்பெருமானை மனதார வேண்டி முருகா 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 சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.